இமயமலை தட்சிணகாளி தரிசனம் செய்வதற்காக பயணத்தை இறுதிக்கட்ட பயணத்தை அடைந்திருக்கிறோம். தட்சிணகாளி வீற்றிருக்கின்றால் நேபாள் நேபாள் மலை உச்சி இமயமலையில் தட்சிணகாளி வீற்றிருக்கக்கூடிய இடம். Go, go, slowly go. அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இமயமலை உச்சி பகுதியிலே தட்சிணகாளி வீற்றிருக்கின்றார். தட்சிணகாளி பிறந்த இடம். இந்த தட்சிணகாளி வீற்றிருக்கக்கூடிய இடத்துல தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கிறோம். தட்சிணகாளி வீற்றிருக்கக்கூடிய இடம் ஆலயம். காளி அன்னையினுடைய அனுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும். எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் பெற்று வாழ வேண்டும். தட்சிணைக்காளி அன்னையினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் அனைவருக்கும் உரித்தாக்க வேண்டும். ஓம் ஜெய் மா காளி, ஓம் தட்சிணகாளி, ஓம் க்ளீம் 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 ரீம் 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 ஸ்ரீம் ஸ்ரீம் பத்ரகாளிக்கே க்ளீம் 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 ரீம் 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 ஸ்ரீம் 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 பட் ஸ்வாஹா. பத்ரகாளியின் அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இமயமலை உச்சி தட்சிணகாளி தரிசனம். தட்சிணகாளி வீற்றிருக்கக்கூடிய இடம். தட்சிணகாளியை தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கிறோம். ஆதார அனைத்து ஆதாரங்களையும் அனைத்து சக்திகளையும் அனைத்து புத்திகளையும் அனைத்து வளங்களையும் அனைத்து ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய தட்சிணகாளி வீற்றிருக்கக்கூடிய இடம் இமயமலையின் உச்சி. தட்சிணகாளியை தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கின்றோம். அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். தட்சிணகாளியின் அனுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும். ஓம் ஜெய் மா காளி.
தக்ஷிணகாளி வீற்றிருக்கக்கூடிய இடம் இமயமலை. தக்ஷிணகாளி காளி அன்னை வீற்றிருக்கக்கூடிய இடம்.
ब्याग छोड्यो।
You put on, on. Dakshina Kali வீற்றிருக்கக்கூடிய இடம் நேபாள் இமயமலை. தட்சிணகாளி அன்னையை தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கின்றோம். தட்சிணகாளியின் அன்னையின் அனுகிரகம் அனைவரும் பெற வேண்டும். தட்சிணகாளி
आइज मम्मी बस्दै गर्ने ल।
இமயமலையின் உச்சியில் தட்சிணகாளி அன்னை வீற்றிருக்கிறார். இமயமலையின் உச்சி சப்த கன்னியர் சப்த மாதாக்கள். தட்சிணகாளி அன்னையின் அனுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும். தட்சிணகாளி வீற்றிருக்கின்ற பகுதி.
मैले राख्नु पर्ला है बाइक फेरि।